அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக பட்ஜெட்டில் ஆசிரியர்களுடைய நியமனத்தை குறித்து ஒரு புதிய அறிவிப்பு வெளியாகுமான்றதை பற்றியும் பார்க்கலாம். வரும் திங்கட்கிழமை கூட முதல் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சரவை கூட்டத்தில், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரவை கூட்டத்தில் ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. அதை பற்றி நாம் பார்க்கலாம். நீதிமன்றத்தில் இருக்கிற நிலுவையில் இருக்கிற நானூறு ஆசிரியர்களுக்கு உண்டான வழக்குடைய இறுதி தீர்ப்பு எப்படியெல்லாம் கிடைக்கும், இதுதான் முடிவா, அதை பற்றியும் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்குறோம். ஸோ நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்க இது மிகவும் அவசியங்க. பள்ளி கல்வித்துறையில் தற்சமயம் எவ்வளவு நிதி ஒதுக்கீடு, ஏன்னா அமைச்சர் ஆல்ரெடி குறிப்பிட்டே சொல்லிட்டாரு, நிதி சுமை குறைவு, அதன் காரணமாக இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களை கணிசமாக நாங்கள் குறைத்து விட்டோம் அப்படின்ட்டு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் குறைச்சிருக்காரு. ஸோ தமிழக பட்ஜெட்டில் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நிதி சுமை அதிகமாக கொண்டு போகிறோம், நிதி கல்விக்காக வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் நிதி ஒதுக்கணும் அப்படி அதை ஒதுக்குறது வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்களுடைய நியமனத்துக்கு கொண்டு போகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பட்ஜெட்டுடைய கூட்டத்தொடரில் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் இருக்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். அது மட்டுமே கிடையாது, தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா டெட் தேர்வு எப்போ நடத்த போகிறோம், டெட் தேர்வுடைய இறுதி அந்த நானூறு ஆசிரியர்களுடைய வழக்கு தொடுத்திருக்காங்க. அந்த வழக்குடைய இறுதி தீர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு மொத்தமாக என்னவா நடக்கும். ஸோ நானூறு ஆசிரியர்களுடைய வழக்கு வந்து பார்த்திங்கன்னா டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி நியமனத்தை வழங்குங்க அப்படின்னு கோரிக்கை வச்சுருக்காங்க. ஒருவேளை அவர்களுக்கு வழங்கப்படாமல் இருந்தால் அந்த வழக்கு வந்து பார்த்திங்கன்னா தள்ளுபடி, டெட் ஆசிரியர்களுடைய அனைத்து வழக்கும் தள்ளுபடி செய்யப்பட்டது போல் நானூறு ஆசிரியர்களுக்கு உண்டான வழக்கும் தள்ளுபடி செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அவர்களே மேற்கோள் காட்டி அனைத்து ஆசிரியர்களுக்குமே பணி நியமனம் அப்படின்னா தமிழக அரசு பட்ஜெட் தாங்காது, அந்த மாதிரி எல்லாருமே யோசிச்சுட்டே வராங்க. ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த நீதிமன்ற வழக்கு வந்து ஆசிரியர்களுக்கு சாதகமாக வருவதற்கு ஃபிஃப்டி பர்சன்ட் வாய்ப்பும், அரசுக்கு சாதகமாக வருவதற்கு ஐம்பது சதவீதம் வாய்ப்பும் இருக்குங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தமிழக அரசு வந்து ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. ஆசிரியர்களை ஒரு ஆசிரியரை எந்த அடிப்படையில் எப்படி எல்லாமே நம்ம டைம் டேபிள் போட்டு நிரப்பணும் அப்படின்ற ஒரு அரசாணை பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அந்த அரசாணை வந்து வெளியிட்டது வெளியிட்டது தான். ஆனால் பட் எப்படியெல்லாம் ஆசிரியர்கள் நியமனத்தை, எவ்வளோ ஆசிரியர்கள் நியமனத்தை எடுக்க போகிறாங்க அப்படின்ற எந்த அறிவிப்பும் இதுவரை வெளியாகலைங்க. டிஆர்பியில் அடுத்தடுத்து நாம் எதிர்பார்க்கலாம் பிஜிடிஆர்பியுடைய புதிய நோட்டிஃபிகேஷனை. டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம், thank you.